Welcome to Sasi media. நம்ம பார்வதி இருக்காங்களே, அவங்களுக்கு சபரி மேலே ஒரு கண்ணா, அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சேண்ட்ரா வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்வதி இது சபரி, அதை பற்றி கடைசியாக பேசிக்குவோம். சேண்ட்ரா உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்துட்டு எல்லாத்தையும் ஹக் பண்ணி எல்லாத்தையும் நார்மலாக பேசுனாங்க. முக்கியமாக எஃப்ஜேவாக இருக்கட்டும், சபரியாக இருக்கட்டும், விக்ரமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பேசிட்டாங்க. ஒரே ஒருத்தவங்கள்ட்ட மட்டும் பேசலை. அமித் வந்து பேசாமலே உட்காந்துருந்தாப்புல. அவங்க அமித் இருந்தது கவனிக்கலை. அதுக்கப்புறம் அமித்திட்ட போய் பேசினாங்க. அமித், நீங்கள் வந்ததே எனக்கு தெரியாது அப்படின்னா அமித் பேச விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. என்ன அப்படின்னா, என்னை பற்றி நீங்கள் தப்பாக பேசியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. என்ன தப்பாக பேசின? விக்ரம்ஸ்ட்ட உட்காந்துக்கிட்டு நீங்கள் ஒரு வாரம் ட்ராமா பண்ணீங்களே, அவங்க ட்ராமா பண்ணிகிட்டு இருந்தாங்களா, அப்போ அவர் தானே கூட இருந்தார், அதெல்லாம் வந்து நானாக கூப்பிடல, அவரை தான் வந்து பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. எனக்கு என் ஒய்ஃபுக்கும் அது வந்து ரொம்ப கஷ்டமாக போச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் சொன்னாங்க, அமித் அப்படி சத்தியமாக நினைக்காதீங்க, அதை விளையாட்டாக தான் சொன்னேன், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு சத்தியமாக வேணும், நீங்கள் வந்து அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி மல்லு கட்டி பேசி கீசி அவரை வந்து சமாதானப்படுத்தி மன்னிப்பு கேட்கலாம், மன்னிப்பெல்லாம் கேட்டு அப்படி சொல்லியிருந்தா சாரி அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி அவர்கிட்ட வந்து ஜெல் ஆகிட்டாங்க அப்படின்னு தான். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிரஜினும் அவங்களும் வந்து இவங்க கிட்ட வந்து எல்லாட்டையுமே பேசி ஃப்ரெண்ட்ஷிப்பை இது பண்ண நினைக்கிறாங்க. அதாவது அந்த பிரச்சனையை ஷார்ட் அவுட் பண்ணணும். அப்படி அது நல்லா தெரிஞ்சு போச்சு சேண்ட்ராவுக்கு. வெளியில் போய் நீ எல்லாட்டையும் நெகட்டிவாக தப்பு தப்பாக பேசியிருக்க, எல்லாரும் உன் மேலே கோபமாக இருக்காங்க, அப்படி இருக்கும்போது அதை நம்ம மாற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா அவங்க வச்சுருக்காங்க. பிரஜினும் அதை தான் பண்ணுறாரு. சேண்ட்ரா மேலே தப்பு இருக்குது அப்படி அவருக்கு தெரியாமலாம் இருக்கும், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எல்லாரையும் இப்படி பேசி வச்சிருக்கா, அதை ஏதோ ஒரு விதத்தில் சரி பண்ணுறது சரி அப்படின்னு ஒரு கணவனாக அதை அவர் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா எல்லாருடைய வெறுப்பையும் அவர் வாங்கிக்கிற மாதிரி. அதே போல் பிரஜன் வந்து பெரிய பெரிய ப்ராஜெக்டில் பண்ணுறாரு, சொல்ல முடியாது. விஜய் சேதுபதி நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்கலாம், இல்லை வாய்ப்புகளை சொல்லி விட்டுருக்கலாம். ஏன்னா அவர் பிக் பாஸ்லேருந்து தூக்குனதுக்கு அப்புறமேட்டுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருப்பார். அது பெரிய பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறாராம், நல்லது பண்ணிட்டு போட்டும் அப்படிங்கிறது தான். அப்புறம் சபரிக்கு வந்து வாழ்த்து சொன்னாங்க. எதுக்கு சபரிக்கு வாழ்த்து? எல்லாருக்குமே தெரியுமே அந்த இதுதானே. அவங்களுடைய அந்த குழந்தைகள் இருக்காங்களே, அந்த குழந்தைகள் வந்து இவர் வந்து தாத்தா அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசி விளாண்டுட்டு இருந்தார் சபரி வந்து. அந்த குழந்தைங்க வரும்போது அப்போ அந்த குழந்தைங்க வந்து thanks சொல்லியிருக்குங்க, கேட்டேன்னு சொல்லியிருக்குங்க. ஸோ நல்ல விஷயம் அப்படிங்கிறது தான். அப்புறம் விக்ரமுக்கு வினோத் இப்போ வருவார். வினோத் வந்தாலும் கண்டிப்பாக வந்து thanks சொல்லுவாங்க. இவரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு பிரஜினும். ஏன்னா நேற்று வந்த உடனே சபரி விக்ரம் தான் கட்டி பிடிச்சி நன்றி சொன்னார். அதே போல் வினோத்துக்கும் வந்து கண்டிப்பாக சொல்லுவார். அவங்களும் அதுக்காக தான் வெயிட்டிங். ஓகேங்களா, இது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேராக ரம்யாட்ட போயிட்டாங்க. ரம்யா, நான் உன்னை பாம்புன்னு சொல்ல ரம்யா, சொல்லவே கிடையாது, நீ வந்து தப்பாக பார்த்துட்டு வந்திருக்க, நான் பார்த்துட்டு வந்துட்டேன், லைவே பார்த்துட்டு வந்தேன்னாங்க. லைவை எப்படி பார்க்க முடியும்? என்னாலேயே பார்க்க முடியாது. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போனோம்னா ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்க்கலாம், அதுக்கப்புறம் லைவை பார்க்க முடியாது. ஆனால் என்னென்னா இதில் என்ன குழப்பம்னா, ரம்யா சொல்கிறாங்க நானும் பார்த்தேன், நீ பேசியிருக்க, நானும் பார்த்தேன், நான் பேசவே இல்லைன்னு ரெண்டும் அடிச்சுட்டு நின்றுச்சு. அப்புறம் ஒரு வார்த்தை என்ன, ரம்யாவுக்கு காட்டப்பட்டது இன்டர்வியூவில் வந்து ஒரு சின்ன வீடியோ கிளிப்பு.
இவங்களுக்கு காட்டப்பட்டிருக்கிறதும் ஒரு வீடியோ கிளிப், அவ்வளோதான். ஆனால் இவங்க பாம்புன்னு சொன்னாங்க, நானே பார்த்தேன் அந்த விஷயம். 1 ஹவர் ஷோலேயே அதை போட்டு காமிச்சாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதில் பார்வதியும் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். சரி, இன்னொரு விஷயம், அடுத்து அவங்க வந்து திவ்யா கிட்ட மட்டும் பேசலை, திவ்யா எதிர்பார்க்குறாங்க அவர் வந்து என்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி. அவங்க திவ்யாவும் இவங்களும் உட்காந்து பழைய விஷயங்கள், கனியும் உட்காந்து அந்த மன்னிப்பு கேட்குறது, இவ ஏன் இப்படி பண்ணா, பிரஜன் வந்து ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டீப்பாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அவ்வளோ தேவையில்லாத திவ்யா, செலிப்ரேஷன் வீக் ஹாப்பியாக இருந்துட்டு போங்க, அவ்வளோதான். டைட்டில் வின்னர்லாம் நேரத்துக்கு முடிவு பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? இனிமேல் நீங்கள் பேசி கண்டென்ட் கொடுத்து ஒன்றும் ஆக போகிற, ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிறது தான். இவர் கூடயா இருக்கிற வாட்டர் கூடயா இருக்கட்டும், யார் கூடயுமே சண்டை போட தேவையில்லைன்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போங்க. இனிமேல் கண்டென்ட்லாம் உங்கள் கண்டென்ட்லாம் தூக்கி போட போகிறது கிடையாது. இனிமேல் இந்த செலிப்ரேஷன் வீக்கு இந்த குறும்படம் தான் நிறையா போடுவாங்க. அதனால் அவங்க ரொம்ப இதாக எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் வேணால் பாருங்களேன், சாண்ட்ரா போய் பேசணுன்னு திரும்ப பேசுவாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் பாசிட்டிவாக அமைஞ்சதுன்னா சாண்ட்ரா விட்டு நீங்கள் விலகி வந்தது தான். அதுவும் என்னென்னா சாண்ட்ராவாக உங்களை விலக்கி விட்டாங்க, அதுதான் அவங்க வாழ்க்கையிலேயே பண்ண நல்ல விஷயம். இல்லைனா ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் சாண்ட்ராவை சார்ந்து தான் இருந்திருப்பீங்க இன்ன வரைக்கும், அந்த 100 நாளுமே. சரி, அப்புறம் விக்கல்ஸ்கிட்ட போய் இந்த விக்கல்ஸ் டீம் பண்ண கலாட்டாலாம் போட்டிருக்காங்க. அந்த வீடியோலாம் நானும் பார்த்தேன், அதெல்லாம் போட்டு விட்டுருந்தாங்க. அப்புறமேட்டுக்கு வந்து வெளியில் என்னென்ன பேசணும் அப்படின்றத பற்றி அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டாங்க. என்ன நெகட்டிவாக போச்சு, என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்குள்ளே போணுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு யார்ட்டையும் பேசலை, இனிமேல் பேசுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சுபிகிட்ட மட்டும் அந்த டாக்னு சொன்னாங்கல்ல, அதை வந்து அவங்களாவே கேட்டாங்க, சுபி அது நெகட்டிவாக போயிருக்கு அப்படின்ற மாதிரி. சுபிஷா ஒன்றும் பேசலை, அவங்களா அமைதியாக இருந்தாங்க. ஆமாம், அந்த டாக் வந்துமா அது ஒரு காட்டன் மாதிரி, அதை நான் உனக்கு அப்புறமா சொல்கிறேன், கேரளாவில் இருக்காது, அப்புறமா சொல்கிறேன்னு அவங்களாவே கேட்டு இது பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா அவங்க வந்து எல்லார்ட்டையுமே அந்த பழைய விஷயங்களை மறைச்சி சாரி சொல்லி ஜெல்லாக பார்க்குறாங்க. நீங்கள் வேணால் பாருங்களேன், இன்னும் ஒரு மாதம் கழித்து பிக் பாஸ் முடிஞ்சு பார்வதி அவங்களும் ஒன்றா ஒரு ஃபோட்டோ போட்டாலும் போடுவாங்க. ஏன்னா அவங்க அந்த முயற்சி தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு விஷயம் முடிஞ்சிச்சு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பார்வதி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் பார்வதி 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 அந்த வீட்டுக்குள்ளே பார்வதியை பற்றி பேசாத ஆளே இல்லை. இன்றைக்கி பார்வதி உட்காந்து இவங்க பேசுகிறாங்க, கனியும் திவ்யாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ரம்யா உட்காந்து பேசுகிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா இவர் அமித் பேசுகிறாப்புல, கலை பேசுகிறாப்புல, எஃப்ஜே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான் பார்வதியை பற்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சபரி, வாட்டர் மிலன் இவங்கெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் பார்வதி அந்த வீட்டுக்குள்ளே அவங்க கண்டென்ட் எடுக்க முடியல பார்த்தீங்களா. இவனுங்க லோகோலேருந்து பார்வதியை எடுத்துருக்கலாம், ஆனால் வீட்டுக்குள்ளேருந்து அவங்கள எடுக்க முடியல, பேசிக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. ஸோ அதுதான் சொல்கிறேன். அதை அப்போ விஜய் சேதுபதி இந்த வாரம் இப்போ ஒரு ப்ரோமோ போடுறாரு, அதுலேயும் பார்வதி வராங்க.
கானா வினோத் போகும்போதும் பார்வதி வராங்க, சாண்ட்ரா போகும்போதும் வராங்க. அப்போ அவங்க அந்த கண்டென்ட்டை எடுக்க முடியலல்ல. அவங்களுடைய லோகோவிலேருந்து அந்த அவங்க மூஞ்ச நீங்கள் எடுக்கலாம், ஓகேவா? ஆனால் அவங்களோட கண்டென்ட்டு இந்த ரெட் கார்டு வாங்கிட்டு போனவங்கள பற்றி யாருமே பேச மாட்டாங்க. லைவில் உட்காந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். ஸோ அவ்வளோ கண்டென்ட் கொடுத்துருக்காங்க, அதை வந்து நம்ம மதித்து தான் ஆகணும். பாசிட்டிவோ நெகட்டிவோ இந்த ஷோவை வந்து தாங்கி பிடிச்ச தூணில் மிகப்பெரிய தூண் அவங்க தான். மற்றவங்கெல்லாம் ஓரளவுக்கு தான். அதுதான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு விஷயம், கார்டன் ஏரியாவில் உட்காந்து இந்த லவ் விஷயத்தை பேசுவோம். கார்டன் ஏரியாவில் உட்காந்து வாட்டர் மிலான் வந்து படுத்திருந்தாப்புல எஃப்சி
சபரி ரொம்ப நாளா பாருங்க, எனக்கு சபரிமலை ஒரு கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க.
கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். வாட்டரு வாட்டருன்னு கூப்பிடலை, ஏதாவது பொண்ணுங்களை விட்டு கூப்பிட சொல்லுங்கள் திரும்புவான்ட்டு வியானாவை விட்டு கூட சொல்கிறாங்க. உடனே திரும்பி பார்த்தான். அதான் எஃப்சி கேட்டான், ஐயோ இவ்வளோ நேரம் நான் கத்திக்கிட்டு இருக்கேன், நீ எந்திரிக்கவே இல்லை, ஒரு பொண்ணு கூப்பிட்டோன்னே எந்திரிச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்புல. சரி, ஸோ ஒன்றும் இல்லை, வியானா குட்டி என்ன வியானா குட்டி அப்படின்ற மாதிரி இவன் கேட்டான். அப்போ சபரி ஏதோ வந்து ஒரு சில விஷயம் பேசினோடனே பார்வதியை பற்றி ஒரு டாபிக் வந்து அங்கே அப்படியே போக ஆரம்பிச்சிச்சு. உடனே இவ சொன்னான் வாட்டர் மிலனு, ஏய் சபரி பார்வதிக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டா, உன் மேலே ஒரு கண்ணு தாண்டா அவளுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏய் இப்போ என் பக்கம் திரும்பிடாத அப்படின்னு. ஒரு நாள் நீ சமைச்சு கொடுத்து ஊட்டி கொடுத்ததெல்லாம் ஊட்டி விட்டதெல்லாம் பற்றி பெருமையாக பேசினாடா அப்படின்னு. ஒரு நாள் உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தா பார்த்துட்டு சபரி பார்க்க அழகாக இருக்கான்ல அப்படின்னு என்கிட்டே சொன்னாடா அப்படின்னோடனே இப்போ என் பக்கம் திரும்பிட்டீங்களாடான்னா அந்த பக்கம் அமித் வந்தார். அமித் வந்து பார்த்துட்டு, ஆமாம் சபரி அடிக்கடி என்கிட்ட பார்வதி சொல்லுவா, பார்வதி இவன் சபரி பார்க்க நல்லா இருக்கான்ல அழகாக இருக்கான்ல அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்லிட்டு இருப்பாடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்போ இது சபரி மேலே எனக்கு ஒரு கண்ணு அப்படின்னு வந்து பார்வதி வந்து இவர்கிட்ட அமித்துக்கிட்ட சொல்லியிருக்காரு போல. அப்போ இவன் சொன்னான், சபரி சொல்கிறாப்புல, அந்த கண்ணு தான் எனக்கு பிரச்சனைடா போங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்புல. உடனே எஃப்ஜே ஒரு இதான் ஆரம்பிச்சான், ஓஹோ அதனால தான் அதை பண்ணியா, அந்த கண்ணு தான் உனக்கு பிரச்சனையானோடனே அந்த ஒரு கண்ணு சபரி மேலே ஒரு கண்ணுன்னா அவன் ரைமிங்கில் என்ன சொன்னான்னா அந்த கண்ணு எனக்கு பிரச்சனைடா போங்கடா அப்படின்னு ஒரு இது சொன்னாப்புல. அவன் எஃப்ஜே என்ன பண்ணிட்டான், அந்த அடிபட்டுச்சு இல்லை அதை எடுத்துகிட்டு வந்துட்டான். ஓ அதனால தான் அதெல்லாம் நடந்ததடா அப்படின்ற மாதிரி சொன்னா, டே ஆளை விட்டுருங்கடா அதெல்லாம் இல்லைடா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது ஒரு ஃபன்னான ஒரு கான்வர்சேஷன் தான் போச்சு. சரி, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.